வெனிசுவேலா நாட்டின் இறையாண்மையை பாதிக்கும் வகையில் அமெரிக்கா முன்னெடுத்த இராணுவ தலையீடு மற்றும் ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோவின் கைது குறித்து இலங்கை அரசாங்கம் தனது நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியுள்ளது. அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இதனை குறிப்பிட்டார்.
එක්සත් ජාතීන්ගේ සංවිධානයේ තුළ ජාත්‍යන්තර අනුකූලව රටක ස්වාධීනත්වය ආරක්ෂාව කිරීම තමයි අනිවාර්යෙන් කළ යුත්තේ.
ஐக்கிய நாடுகள் சாசனம் மற்றும் சர்வதேச சட்டங்களின்படி அனைத்து நாடுகளினதும் இறையாண்மை பாதுகாக்கப்பட வேண்டும். ஐக்கிய நாடுகளின் அனைத்து உறுப்பு நாடுகளும் இந்த விதிகளுக்கு கட்டுப்பட வேண்டியது கட்டாயமாகும் என அமைச்சர் இதன் போது சுட்டிக்காட்டினார்.
එය කිරීමට එක්සත් ජාතීන්ගේ සංවිධානයේ සියලුම සමාජික රටවල් වෙන්න ඕන.
இந்த விவகாரம் தொடர்பில் நாளை நடைபெறவுள்ள ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையின் அவசர கூட்டத்தை தாமதமின்றி நடத்துமாறும் இலங்கை தரப்பிலிருந்து முன்மொழியப்பட்டுள்ளது.
ඒ අනුව මම එක්සත් ජාතීන්ගේ සංවිධානයේ කාරක මණ්ඩලය විසින්ම ඒකට කැඳවලා තියෙනවා. අපේ පැත්තෙනුත් අපි ඒකට ඒක ඉක්මන් කරන්න කියලා අපි කරනවා.
ஐக்கிய நாடுகள் சாசனத்தின் அடிப்படை கொள்கைகளுக்கு முரணாக செயற்படுகின்றமை தொடர்பில் ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையிலும் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பது இலங்கை அரசாங்கத்தின் நிலைப்பாடாகும் என அமைச்சர் விஜித ஹேரத் குறிப்பிட்டுள்ளார்.
ඒ අනුව එක්සත් ජාතීන්ගේ සංවිධානයේ මහා මණ්ඩලය තුල මේ මූලික ප්‍රඥප්ති වලට පටහැනිව ප්‍රතිපත්ති වලට මූලධර්ම වලට පටහැනිව කටයුතු කිරීම සම්බන්ධයෙන් ක්‍රියාත්මක මූලික
இதனிடையே அமெரிக்காவின் இந்த நடவடிக்கையை மக்கள் விடுதலை முன்னணி வன்மையாக கண்டித்து அறிக்கை வெளியிட்டுள்ளமை குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர்.
දේශපාලන පක්ෂවලට වෙන වෙනම ස්ථාවර තියෙනවා.
அதற்கு பதிலளித்த அமைச்சர் விஜித ஹேரத், அரசாங்கம் என்பது வேறு, அரசியல் கட்சிகள் என்பது வேறு.
රජයේ ස්ථාවරය අපි මේ පැහැදිලි කරනවා. නෑ, දේශපාලන පක්ෂවල එක එක අදහස් තියෙනවා.
அரசியல் கட்சிகள் தமக்கென தனிப்பட்ட கருத்துக்களை கொண்டிருக்க முடியும் என சுட்டிக்காட்டியுள்ளார்.
ඒක වෙනස්. ආණ්ඩුව කියන්නේ මේ රටේ පක්ෂ විපක්ෂ සියලු දෙනා නියෝජනය කරනවා. ඒ අර්ථයෙන් තමයි අපි මේ කරන්නේ.